قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
தவ்ஹீத் ஜமாத் உங்கள் இறையாண்மைக்கும் இந்த சுன்னத்து ஜமாத்துன்னு ஒன்று இருக்குது, இதுக்கு என்ன வித்தியாசம்? ஏன்னா நம்ம ஊரில் வந்து ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருக்கும் எப்படியா 2 மாதத்துக்கு ஒரு தரம் ரெண்டு பேருக்கும் தகராறு வந்துக்கிட்டே இருக்கும். இவர் போய் அவரை பள்ளிவாசலில் போகிறேங்கிற அவருக்கு இப்போ இவங்க தனியாக ஒரு பள்ளிவாசல் கேட்டாங்க தவ்ஹீத் ஜமாத்தில். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ரெண்டு பேருமே என்ன கூப்பிட்டுக்கிட்டு போவாங்க. பிரச்சனைன்னா சுன்னத்து ஜமாத்துலேயும் நம்மளை கூப்பிடுவாங்க, தவ்ஹீத் ஜமாத்துலேயும் நம்மளை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பண்ணிக்கிறாங்க இதை. இப்போ நாங்கள்லாம் பல சாமி கும்பிட்றோம். கும்பிடும்போது எல்லாரும் ஒரு நிகழ்ச்சின்னா ஒன்று சேர்ந்துக்குவோம் ஒரு கோயிலில் நிகழ்ச்சின்னா. ஆனால் உங்கள் இதில் வந்து அதை சேர மாட்டேங்கிறாங்க. அதனுடைய விளக்கம் கொடுங்க. வர முத்து முத்து பசுபதி கோயிலும் ஊராட்சி மன்ற தலைவர்.
அடுத்து ஐயாவுடைய கேள்வி, நாங்கள் வந்து இந்த ஊரில் பார்க்குறோம், அதாவது முஸ்லீம்களாக இருக்கிற உங்களுக்கு நடுவுலையே சுன்னத்து ஜமாத்து தௌஹீத் ஜமாத்துன்னு பிரிவுகள் இருக்கிறீங்க. ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டு நாம் போய் தீர்த்தும் வைக்கிறோம். ஏன் இந்த பிளவு? எல்லாரும் ஒன்று தானே? அப்படி இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு நடுவில் இந்த மாதிரியான சம்பாஷணைகள் பிணக்குகள் எல்லாம் எதுக்கு? என்ன நடக்குது? இங்கே ஒரு பள்ளி அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டி வச்சுக்கிட்டு எதுக்கு பிரியணும்? எல்லாரும் சமந்தானே? நாங்கள் பல கடவுள்களை வணங்கக்கூடியவங்களா இருக்கிறோம், நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம், அது மாதிரி நீங்கள் இருந்து போயிடலாமே என்பது அவர்களுடைய உரிமையான ஒரு விளக்கத்திற்கான கேள்வி. இந்த கேள்வி கேட்டது ரொம்ப சந்தோஷம். அதாவதுங்க, இஸ்லாமிய மார்க்கம் எப்படி நமக்கு வந்து சித்தாந்தத்தை சொல்கிறது என்று சொன்னால், ஒரு கொள்கை அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட குழுவினர்களாக நம்ம இருக்கணும் என்று சொல்கிறது. இஸ்லாமிய கொள்கை என்னன்னு சொன்னா அத்தீனு அந்நசீகம். இஸ்லாம் என்பது பிறருக்கு நலம் நாடுவதுதான். நலம் நாடுவதுன்னா நாம உதவி செய்யறது மட்டும் நினைக்க வேண்டாம், காசு பணம் கொடுக்கறதும் ஒரு உதவிதான். அதை கடந்து அவர்களுக்கு வந்து சிரமம் தரக்கூடிய வகையில நம்ம இருக்கக்கூடாது. இது இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. சிரமம் தரக்கூடிய வகையிலனா என்ன? அவங்க சொத்தை போய் அபகரிக்கிறது இல்லை. நான் பணக்காரன், எனக்கு 1.5 கோடி ரூபாய் செலவழிச்சு ஒரு கல்யாணம் பண்ண முடியும். சரி, ஒரு ஏழையால 10 லட்ச ரூபாய் செலவழிச்சு திருமணம் பண்ண முடியுமா? முடியாது. கடன் வாங்கி செய்யறாங்கன்றது வேற. முடியுமா முடியாதான்னு கேட்டா முடியாது. இப்போ சுன்ன ஜமாத் தௌஹீத் ஜமாத் பிரச்சனை எதுக்குன்னு சொன்னா, மனிதர்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த தீமையான மூட பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, இதை ஒழிக்க வேண்டும் என்பதற்கு தான் பிரச்சனையே நடக்குது. இப்ப தௌஹீத் ஜமாத்துக்குன்னு தனியான மோட்டிவேஷனோ தௌஹீத் ஜமாத்துக்குன்னு தனி சட்டமோ கிடையாது. இஸ்லாத்துக்கு தனி சட்டம். அது சுன்ன ஜமாத்து தௌஹீத் ஜமாத்து யாரா வேணா இருந்தா ஒண்ணுதான். இப்ப நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, ஆடம்பரமா நடக்கக்கூடிய திருமணங்கள் இருக்கு பாருங்களேன் இஸ்லாத்துல, அதை நீங்க வந்து விட்டொழிங்க, அதை செய்யாதீங்கன்னு சொல்றோம். ஆடம்பரம் வரதட்சணை வாங்கி திருமணம் நடத்துறாங்க இல்லையா, அது ஒவ்வொருத்தர் விருப்பம் நம்ம பார்த்தா அது தனி பார்வை. நாம என்ன சொல்றோம்னா, வரதட்சணை வாங்கி திருமணம் நடத்தாதீங்க என்று நாம வந்து மற்ற இயக்கங்கள்ல மற்ற அமைப்புகள்ல சொல்றோம். இப்படி சொல்றது சரியா தப்பா? வரதட்சணை இல்லாம திருமணம் முடிச்சா பெண் வர்க்கத்துக்கு நல்லதா கெட்டதாங்கய்யா? நல்லதுதானே. பெண்ணை பெற்றெடுத்தவங்க இன்னைக்கு அதனால தானே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, வேற வழி இல்லாம கொடுக்குறாங்க வேற. அது நல்லதா கெட்டதா என்று கேட்டா கெட்டதுதான், தீயதுதான், வேண்டாம் நம்ம சொல்றோம். ஆண் வந்து பெண்ணுக்கு கொடுக்கிறது மகர், மணக்கொடை. அதாங்க தௌஹீத் ஜமாத்தினுடைய பிரச்சாரத்தினுடைய மூலக்கருவே என்னன்னு சொன்னா, வெளியிலையும் வரதட்சணை வாங்கக்கூடாது, உள்ரங்கமாகவும் வாங்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு தமிழகத்துல இஸ்லாமியர்கள் இடத்துல வரதட்சணை பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு, இருக்கு, குறைஞ்சிருக்கு. சொல்ல புரியுதுங்களா? ஏன் குறைஞ்சிருக்குன்னு சொன்னா மேல மேல பிரச்சாரம் செஞ்சுதான். இது வந்து இஸ்லாம் எப்படி பார்க்குதுன்னா, ஒரு மனிதனுடைய விருப்பத்தை மதமாக்க கூடாது, எல்லாருக்கும் பொதுவான மத நம்பிக்கை இஸ்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுது. அப்போ நாம வந்து வரதட்சணை கூடாதுன்னு எதிர்ப்புக்கு நடுவுல பிரச்சாரம் பண்றோம். கூடாதுன்னு சொன்னா வாங்குறவங்களுக்கு அதுக்கு அது கசப்பா தானே இருக்கும். அப்ப அவங்க எதிர்க்கிறாங்க, அந்த எதிர்ப்பை நாங்கள் ஃபேஸ் பண்றோம். ஒண்ணு, இந்த பிரச்சனை காரணம் இங்க இருந்து ஆரம்பிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, மூட நம்பிக்கை இஸ்லாம் ஒழிக்கிறது, பேய் நம்பிக்கை இஸ்லாத்துல கிடையாது. இறந்தவர்களுக்கு உயிரை கிடைக்கும் என்பது இஸ்லாத்துல கிடையாது. இறைவன்ட்ட மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும், நம்மளுடைய பிரார்த்தனை வைக்கணும், இறந்தவர்கள்ட்ட வைக்க கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. ஆனா இன்னைக்கு கபருன்னு கட்டி வச்சு தர்காக்கள்ல வணங்குறாங்க இல்லையா, இதை இஸ்லாம் ஏத்துக்கல. இது நாம சொல்லல, குரான்ல ஹதீஸ்ல இருக்கு. அவங்க அதை புரியாம செய்துகிட்டு இருக்கிறாங்க. செய்யும் போது இதை செய்யாதீங்க, நாங்க கொண்டு போய் என்ன செய்யறோம், பிரச்சாரத்தை வைக்கிறோம். செய்யறவங்களுக்கு அது ஏற்புடையதா இருக்குமா? இருக்காது. அவங்களுக்கு அது ஏற்க முடியாது. இந்த மாதிரி காரணங்களால பிரச்சனை வருகிறது. எங்களுக்கு முகமது நபி அவர்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால் உயிரினும் மேலானவர்களாக பார்க்கிறோம். ஒரு கட்சியில நம்மளுடைய கழக தலைவரா ஒரு ஆளை வச்சு அவருக்காக எல்லா காரியத்தையும் விட்டு கொடுக்குறாங்க பாருங்களேன், இது ஒரு கட்சி, ஆள் மாறினா மாறிடும். ஆனா முகமது நபி அவர்கள் எங்களுக்கு ஆள் மாற்ற மாறாட்டம் செய்பவர்களுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. நாங்க முகமது நபி இந்த மார்க்கத்தை கொடுத்ததுல இருந்து இந்த உலகம் அழியும் பாருங்களேன், அழிகிற வர ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி, ஆன்மீக ஏக பிரதிநிதி முகமது நபி மட்டும்தான். அந்த முகமது நபி சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து அனாச்சாரம் செய்யாதீங்க, ஆடல் பாடல் நடத்தாதீங்க. இப்படி செய்யும் போது இதை எல்லாரும் கேட்க மாட்டாங்கன்றது நீங்க சொல்றது நிதர்சனமான உண்மை. ஆனால் கேட்க மாட்டாங்க என்பதனால் விட்டு விடுங்கள் முகமது நபி சொல்லல. இப்ப சுன்னத்துல் ஜமாத்து, தௌஹீத் ஜமாத் யாரா இருந்தாலும் சரி, முஸ்லீமாக பிறந்த யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வழிகாட்டி யார் தான்? முகமது நபி என்கிற ஒற்றை மனிதர் தான். அந்த மனிதருக்கு கட்டுப்படாம ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு சப்சைட் ஆகி நம்ம போக முடியுமா? முடியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஏற்புடையதா இருந்தால் இல்லாட்டால் இதான் உண்மை. அண்ணன் தம்பி இருக்காங்க, ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு இருக்கான், குடிக்கிற நல்லதா கெட்டதானே எல்லாத்துக்கும் தெரியும். நான் குடிக்காத அவனை போய் தடுக்கிறேன், பதிலுக்கு என்ன அடிக்கிறான், விட்டுற முடியுமா? செத்து போயிட்டானா யார் பார்க்கறது? நான் தானே கஷ்டப்படணும். அது மாதிரி தான் அவனை வந்து எப்படியாவது குடியிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவன் குடிக்குள்ளே உழன்று கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் பாதிக்கப்படக்கூடியது அவன் மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளை குட்டிகளும் மனைவி மக்களும் சேர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். இந்த நல்லெண்ண அடிப்படையில தான் ஒரு அண்ணன் தம்பியை தடுக்கிற மாதிரி தவ்ஹீத் ஜமாத் என்பது தவறு செய்யக்கூடியவர்களை தடுக்கிறது. இதுக்காக ஏராளமான மனசங்கடங்கள், ஏராளமான வருத்தங்கள், சொந்தங்களுக்கு நடுவுல பிளவுகள் இருக்கத்தான் செய்கிறது. அது அனைத்தையும் பொறுத்து கொண்டுதான் ஏராளமான பணிகளை நாங்கள் செஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கு மத்தியில கணிசமான அளவிற்கு வரதட்சணை குறைஞ்சிருக்கு. இப்ப நீங்க கல்யாணத்துக்கு போறீங்க, மேலோட்டமா பாக்குறீங்க, எதுவும் நடக்கிறதா தெரியல. உள்ள இருந்து பாக்குறோம், ஒரு குடும்பத்துக்குள்ள உள்ள இருந்து பார்க்கும்போது தெரியுமா இல்லையா? உள்ளுக்க வந்து பெண்ணை பெத்தெடுத்த ஒருத்தன் நீ அத்தனை பவுன் நகை கொண்டு வா, இருக்கவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை. இல்லாதவங்களையும் செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க. இது முடியுமா? வட்டிக்கு கடை வாங்குறாரு, குழந்தைக்கு அதாவது மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்ட்டு வாங்கி அந்த மகளுக்கு புள்ள பிறந்து அந்த புள்ளைக்கு புள்ள பிறக்குது பாருங்களேன், பேத்தி பேத்தி பேரன் பிறக்கிறவரை கடன் அடைச்சிக்கிட்டே இருக்காரு, முடியல. இது இந்த பாவம் நம்மளை சும்மா விடுமா? யோசிச்சு பாருங்க. பெண்ணை பெத்தெடுத்தவங்க வயிறெறிஞ்சு அவங்க இறைவன்ட்ட கையேந்திராங்கன்னு சொன்னா யாரெல்லாம் அந்த பாவத்தை செய்யறாங்களோ, வரதட்சணை கேட்கிறாங்களோ அவங்களும் குற்றவாளி. அவங்களுக்கு உறுதுணையா இருந்து கள்ளவோணம் காக்கக்கூடியவங்க அவங்களும் குற்றவாளி தான். இதை இஸ்லாமிய மார்க்கம் ஆழமாக சொல்லுகிறது. இது மனித குலத்தினுடைய நன்மைக்காக. எனவே நாம் தவ்ஹீத் ஜமாத் வந்து பிரச்சனை செய்வது போட்டா போட்டிக்கோ அல்லது இயக்க வெறிக்காகவோ அல்ல. நாம செய்வது இஸ்லாத்தினுடைய கோட்பாடை நீங்க கடைபிடிங்க. இறந்தவங்கள்ட்ட போயிட்டு நீங்க கேட்காதீங்க, தெய்வத்துக்கு சமானமா யாரையும் வைக்காதீங்க, புடிச்சு கூத்தடிக்காதீங்க, தர்கா கலாச்சாரம் வேண்டாம், வரதட்சணை வேண்டாம். மனிதர்களுக்கு நல்ல கொள்கை இஸ்லாம் கொடுத்துருக்கு, அதை நீங்க கடைபிடிங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி மக்கள் இன்னும் சீக்கிரத்துல முழுவதுமாக இந்த தௌஹீதை நோக்கி வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் அபிலாஷையுமாக இருக்கிறது. எனவே எங்களுக்குள்ளாக எந்த விதமான மனப்பிணக்கும் கிடையாது. இது வந்து நட்பு முரண்தானே ஒழிய பகை முரண் கிடையாது. இப்ப அண்ணன் தம்பி இருக்கிறோம், அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை வர்றது சகஜம் தானே. அதுக்காக அண்ணன் இல்லை தம்பி இல்லைன்னு ஆயிடுமா என்ன? அதுக்காக அண்ணன் வேணாம் தம்பி வேணாம்னு உதறி வெட்டி விட்டுற முடியும்? முடியாது. அது மாதிரி சுன்னத் ஜமாத் தவ்ஹீத் ஜமாத்துன்னு இல்லை, யாரும் யாருக்கும் ஒரு கருத்தை சொல்லும் போது ஏற்புகள் மறுப்புகள் விருப்பு வெறுப்பு வரத்தான் செய்யும். ஆனால் அனைவரும் சமந்தான். அதுல நாங்கள் உறுதியா இருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையில நன்மைக்காக நம்ம பாடுபடும் பொழுது, நன்மைக்காக அழைக்கும் பொழுது அதை ஒருவர் எதிர்க்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதரையும் சேர்த்து நன்மைக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம பாடுபடணுமே ஒழிய அவருக்காக வேண்டி தீமையை நம்ம ஆதரிக்க முடியாது என்பதனாலதான் இந்த பாச போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தலைவருடைய கேள்விக்கு பதிலாக சொல்லி சரி
முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு இதை கொடுக்கலாமா? கொடுக்கறதுக்கு அதுல சட்டத்துல இடம் உண்டாங்கிறது.
சொல்லிடுறேன். சரி, ஜக்காத் என்பது முஸ்லீம்கள் ஒரு வரி மாதிரி என்ன செய்றீங்க, கொடுக்குறீங்க சொத்து வரிக்கு. அது கொடுக்கறது வந்து உங்களுக்குள்ளேயே முஸ்லீம்களுக்குள்ளேயே கொடுக்குற மாதிரி தெரிகிறது. அப்படி மட்டும்தான் நம்ம கொடுக்கணுமா? இல்லை முஸ்லீம் அல்லாத ஜீவராசிகள்லையும் முஸ்லீம் அல்லாத மக்கள்லையும் எத்தனை பேர் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா கூடாதா என்பது அவங்களுடைய கேள்வி. ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவதுங்க, ஜக்காத் என்பதை பொறுத்தவரை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, அரசாங்கம் இதை வசூலிக்காது, இந்திய அரசாங்கம் வசூலிக்காது. அரசு கட்டுற வரி தனி, அது வேறு. முஸ்லீம்களாக பிறந்த யாருமே அவர்கள் வந்து வசதியானவர்களாக ஆகிவிட்டார். வசதினா எப்படி? அவங்களுடைய சொத்து மதிப்பு 85 கிராம் தங்க நகை. எத்தனை கிராம் சொல்லியிருக்கேன்? 85 கிராம். 85 கிராம் தங்க நகையினுடைய மதிப்பை கடந்து விட்டது என்று சொன்னால் அவங்க இஸ்லாத்தின் பார்வையில் செல்வந்தரா மாறிடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஒரு இடம் வச்சிருக்கிறார். இடத்தினுடைய மதிப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 10 லட்சம் ரூபா போகுதுன்னு வைங்க. உதாரணத்துக்கு முன்ன பின்ன இருக்கலாம், 10 லட்ச ரூபா போகுதுன்னு வச்சுக்கோங்க. 85 கிராம்னா என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு நடப்புப்படி ஒரு கிராம் வந்து 7,900 ரூபாலேருந்து 8,000 ரூபா, 8,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. 8,000 இன்ட்டு 85 போட்டு கணக்கு பண்ணி பாருங்க. இந்த தொகை எவ்வளோ வருதோ இதை விட கூடுதலாக உங்களுடைய சொத்தோ அல்லது சொத்தினுடைய மதிப்போ வந்துவிட்டதுன்னு சொன்னால் அந்த சொத்து மதிப்பிலிருந்து 2.5% நீங்கள் ஜக்காத்தா கொடுக்கணும் இஸ்லாம் சொல்லுகிறது. 2.5% எப்படி? என்கிட்ட வந்து ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு லேண்டு கிடக்கு. இந்த லேண்டுக்கு நான் வந்து ஜக்காத்து கொடுக்கணும். ஜக்காத்துன்னு சொன்னால் கடவுள் நமக்கு கொடுத்தார் இல்லையா இந்த சொத்தை. சொத்தை கொடுத்தது யாரு? கடவுள். நம்ம திறமையெல்லாம் அடுத்து தான், நம்ம பூர்வீகம் எல்லாம் அடுத்து தான். கடவுள் தான் முதல்ல அனுகிரகம். அந்த கடவுள் கொடுத்த சொத்துக்கு கடவுள் முகத்தை நாடி ஏழைகளுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ மட்டும் சாப்பிட்டு அழகு பார்க்காத, இல்லாத மக்களுக்கும் கொடுத்து உதவி செய். இது ஒரு ஈகை மனத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த சட்டம். அப்போ 20 லட்சம் ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காருன்னு சொன்னா லட்சத்துக்கு 2,500 ரூபாய், 10 லட்சத்துக்கு 25,000 ரூபாய், 20 லட்சத்திற்கு 50,000 ரூபாய். 50,000 ரூபாய் ஒரு தனியாக எடுத்து வச்சுதான் ஆகணும். நான் தான் சம்பாரிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், இருக்கட்டும். கஷ்டப்பட்ட எல்லாத்துக்கும் கடவுள் கொடுக்கறது இல்லை, உனக்கு கொடுத்துருக்காரா இல்லையா? அப்ப கடவுளை என்ன சொல்றாருன்னா, வ அன்ஃபிகு மிம்மா ரசக்னாக்கும், நான் உங்களுக்கு கொடுத்ததுல இருந்து நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுங்கன்னு இறைவன் சொல்கிறார். பூட்டி பூட்டி வச்சுக்கிறதுக்கு கடவுள் கொடுக்கல. நான் கொடுத்தேன்ல, அது அடுத்தவனுக்கு கொடு. அதாவது இறைக்கிற கிணறு தானே ஊறும், சும்மா சும்மா மூடி வச்சிருந்தா ஒன்றும் பாலங்கிணறா போயிடும். அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதனால சொத்து மதிப்புல 85 கிராமை கடந்து விட்டால் அது 2.5% தான்.
30% 40% நம்ம நாட்டில் வரி போடுறாங்களே, அந்த மாதிரி வரி கொள்ளையெல்லாம் இஸ்லாம் என்ன செய்யலை, போடலை. 2.5%ன்றது கோடியில் 2.25 லட்சம், ஒரு சாதாரண விஷயம் தானே. இன்னைக்கு 2.25 லட்சம் தேவையில்லாமல் எத்தனையோ செலவழிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி செலவு செய்து ஏழை 4 மனுஷன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் இது. ஐயா ரெண்டாவது கேட்டாங்க, இப்படி கொடுக்குறீங்களே, முஸ்லீம் ஆள்களுக்கு மட்டும் நிறைய கொடுக்குற மாதிரி தெரியுது, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமா கூடாதா? தாராளமாக கொடுக்கலாம். முகமது நபி அவர்கள் காலகட்டத்தில் முஸ்லீம் அல்லாத ஒரு மனிதர் வாய் திறந்தே சொல்றாரு, ஏப்பா கவனிங்கப்பா, முகமது நபி வாரி வாரி கொடுக்குறாரு, தாராளமாக நீங்க எல்லாரும் போய் வாங்கிக்கங்க. அவர் கேட்க கேட்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு, இல்லைன்னே சொல்ல மாட்டாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப அப்படி சொல்றவங்கெல்லாம் யாரு? முஸ்லீம் அல்லாத மக்கள் தான் சொல்றாங்க. இன்னைக்கு நாங்கள் சொல்றோம், முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு எங்களுடைய ஜக்காத் தொகையை நாங்கள் கொடுக்கலாம், கொடுத்து கொண்டும் இருக்கிறோம். அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னு சொன்னா, அவர்கள் ஏழ்மையானவர்களாக இருக்கணும். இப்போ நான் இன்னொருத்தரோட பழகுறேன், பணக்கார வீட்டு பையனாக இருக்காரு, அவருக்கு போய் ஜக்காத்தை கொடுக்க முடியுமா? ஏன்னா அந்த ஜக்காத்துங்கிற அந்த வரியை ஏழைப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்கு பாத்தியப்பட்டது. இல்லாதவங்களுக்கு ஒரு உரிமையை வச்சிருக்கும் போது இருக்கிறவங்களுக்கு அதை கொடுக்க முடியுமா? ஒருத்தர் வந்து வீல் சேரில் நடந்து வராருங்கய்யா, நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில் வீல் சேரில் உட்கார்ந்து வர்றாரு, கால் முடமானவர், நடக்கிறதுக்கு சக்தி உள்ள ஒருத்தன், நானும் வந்து வீல் சேரில் வர்றேன்னு கேட்குறான், கொடுக்க முடியுமா இதை? வீல் சேருங்கிற முஸ்லீமுக்கு மட்டும் கிடையாது, யாரெல்லாம் கால் முடியாமல் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்குமானது. இப்போ இந்த கால் ஊனமாக இருப்பவர்கள் பிசிக்கலி ஹேண்டிகேப், புரியுதுங்களா? பொருளாதாரத்தில் பலகீனமாக இருக்கிறவங்க ஃபினான்சியல் ஹேண்டிகேப், பொருளாதார ரீதியாக அவர்கள் முடமாக இருக்கிறார்கள். அப்போ யாரெல்லாம் அப்படி சிரமப்படுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மதபேதம் இல்லாமல் உதவி செய்யலாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளில் போய் சிக்கி தவிக்கிறாங்கல்ல முஸ்லீம் அல்லாத மக்கள், நிறைய பேர்த்த நாங்கள் அங்கிருந்து இங்கே அனுப்புகிறோம். அனுப்புறதுக்கு எங்களுடைய இந்த ஜக்காத்து ஃபண்ட் இருக்கு பாருங்க, அதை நாங்கள் பிரயோகப்படுத்துறோம். ஏன்னா அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, ஏழ்மையாக இருக்கிறாங்க. இங்கிருந்து கடன் வாங்கி தான் வெளிநாட்டுக்கு போனால் அங்கேயும் மோசம் போனால் என்ன அர்த்தம்? பாவம் தானே என்று நாங்கள் அந்த பணத்தை வச்சு செலவழித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு மதபேதம் இல்லாமல் ஜக்காத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லாருக்கும் கொடுக்கலாம், கஷ்டப்பட்டா கொடுக்கலாம், தப்பில்லை. இது ஐயாவினுடைய கேள்விக்கு பதில்.
மணிகண்டன். நோம்புங்கிறது எதற்காக வைக்கிறீங்க? அந்த 30 நாள் நோம்புங்கிறது தண்ணி கூட குடிக்கக்கூடாது, எச்சம் முழுங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் மாலை போட்டோம்னா 30 நாள் நோன்பு வச்சோம்னா ஒரு வேளை சாப்பாடுலாம் சாப்பிட்ருவோம். நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது. ஆனால் மறுநாள் கூட நான் நோன்பு இன்னைக்கு வைக்கல அப்படின்னு ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கானுங்க பையலுங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் வைக்கலாமா 30 நாள் நோம்பில்? இல்லை கம்பல்சரி 30 நாள் நோன்பு வைக்கலாமா? ஒன்று.
அடுத்து சகோதரர் கேட்டது, நோன்பு எதுக்காக வைக்கிறீங்க?
காலில இருந்து ராத்திரி வரை நீங்க சாப்பிடாம இருக்கீங்களே, நாங்களும் விரதம் இருக்கிறோம், ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம், நீங்க சாப்பிடவே மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு மாதிரி என்ன செய்யும், சட்டங்கள் மாறுபடும். இப்போ முகமது நபியினுடைய மார்க்கத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டா, இஸ்லாத்துல காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னதாக நீங்க சாப்பாடை நிப்பாட்டிடணும். சூரியன் மறையுது இல்லையா, மறையிறதுக்கு பின்னாடி தான் நீங்க சாப்பாடு சாப்பிடணும். பகல் பொழுதுல சாப்பிடாதீங்க. ஏன் சாப்பிடக்கூடாது? இஸ்லாம் சொல்லுகிறது, நோன்பு வச்சு நீ சாப்பிடாம இருக்கிறனால கடவுளுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. கடவுள் என்ன மிச்சம் பிடிக்கிறாரா சாப்பாட்டை? கஞ்சத்தனம் பண்றாரா? இல்ல. எதுக்கு நீ நோன்பு வைக்கணும்னு சொன்னா, நீ கடவுள் பயத்தை அதிகரிக்கணும். கடவுள் பயம் இருக்குல்லங்க. அப்பப்போ கோயிலுக்கு போறீங்க, பள்ளிவாசலுக்கு போறோம், சர்ச்சுக்கு போறோம். எதுக்கு போறோம்? அவ்வப்போது போனாதான் கடவுளுடைய பயம் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மொபைல் இருக்கு, மொபைலுக்கு எதுக்கு அப்பப்போ சார்ஜ் போடுறோம் சொல்லுங்க? தீந்துருச்சுன்னா மறுபடியும் போட்டாதானே இயங்கும். மனித மனத்திற்கு சார்ஜ் என்னன்னு சொன்னா கடவுளுடைய பக்தி தான். அப்ப அந்த பக்தி வருடத்துல ஒரு முறை என்ன செய்யணும், ஒரு மாசம் டோட்டலா நீ சாப்பிடாம இரு. நான் சொல்றேன், சும்மா நீ கடவுளை பயந்துக்க அப்படின்னு சொல்றதை விட சாப்பிடாம உணவை தியாகம் செய்து கடவுளை பயந்துக்கன்னு சொன்னா கூடுதலா பயம் வருமா இல்லையா? விரதம் எதுக்கு இந்து சகோதரர்கள் இருக்கிறீங்க? சாப்பாடை நம்ம வந்து தியாகம் செய்து கடவுளுக்கு கட்டுப்படுறோம். அப்ப நான் உணவை, அதான் நான் சொல்றேன், என்னுடைய உணவையே கடவுள் தடுத்தாருன்னு நான் வந்து புறக்கணிக்கும் பொழுது அடுத்தவனுடைய பொருளுக்கு நான் ஆசைப்படுவேனா? ஏன் பொருள் மதியானம் 1 மணிக்கு நான் சாப்பிடக்கூடாது நோன்பு இருந்தா, வீட்டில் பிரியாணி ஆக்கி வச்சிருக்காங்க, பசிக்குது, கடுமையான பசி, காலைல 5 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டேன், இப்போ பசிக்குது, முன்னாடி பிரியாணி சட்டி இருக்குன்றனால நான் சாப்பிட முடியுமா? நோன்பு வச்சுக்கிட்டு தண்ணீர் இருக்குது, குடிச்சிட முடியுமா? முடியாது. இதெல்லாம் ஊரா விட்டு சொத்து கிடையாது, என்னுடைய உழைப்புல வந்தது, நான் வேர்வை சிந்தி உழைச்சது, என்னுடைய உழைப்புல வந்ததே சாப்பிடக்கூடாது கடவுள் தடுத்தார் என்கிற காரணத்திற்காக என்றால், கடவுள் தடுத்திருக்கும் போது அடுத்தவனுடைய சொத்தை எப்படி நான் சாப்பிட முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்போ நோம்புங்கிறது வந்து எதுக்குன்னு சொன்னா சுய கட்டுப்பாட்டை அதிகரிப்பதற்கு. பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அடுத்தவனை நீ ஏமாத்தக்கூடாது, உனக்கு நீயே தீங்கு செய்யக்கூடாது. இந்த ஒழுக்கத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கான ஒரு கருவியாகத்தான் நோன்பை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாசமும் இஸ்லாமிய மார்க்கம் சார்ஜா கொடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னும் நீங்க புரியணும், 21 நாட்கள் 3 வாரங்கள் தொடர்ச்சியா ஒரு மனுஷன் ஒரு பழக்கத்தை அவன் ஃபாலோ பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் வாழ்க்கை முழுசு அது ரொட்டீனாவே மாறிடும். இப்ப சிகரெட் பழக்கம் உள்ள ஆட்கள் யாரு இருந்தா நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க 21 நாள் வந்து புகை பழக்கம் மது பழக்கம் இல்லாம இருந்து பழகிட்டேன்னு வச்சுக்கோங்க, கட்டுப்படுத்தி 22வது நாள் நீங்க தானாவே சிகரெட்டை விரும்ப மாட்டீங்க. இது மனித உடல் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நோன்பை இஸ்லாம் எவ்வளவு நாள் சொல்லுது? ஒரு மாதம், 30 நாட்கள். 30 நாள் நோன்பு வைக்கும் போது சிகரெட் குடிக்க கூடாது, 30 நாள் நோன்பு வைக்கும் போது குடிக்க கூடாது. 30 நாள் நோன்பு வைக்கும் போது அடுத்தவனுக்கு தீங்கு செய்யக்கூடாது. இப்படி 30 நாள் நடந்தான்னு சொன்னா அடுத்து நடப்பானா இல்லையா? இது நல்லதுதானங்க. இதுக்காகத்தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, உன் உணவை தியாகம் செய்து எனக்காக நீ என்ன செய், கட்டுப்பாட்டோடு இரு. அந்த கட்டுப்பாட்டினுடைய உச்சநிலையாகத்தான் இந்த நோன்பை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அதனாலதான் நோன்பு வைக்கிறோம், இறைவனுடைய பயம் அதிகரிக்கணும் என்பதனாலதான். இதான் ஒரு காரணங்க.